தமிழ்கூறும் நல்லுலகிற்கு தனது தாராளமான பங்களிப்பினை செய்து வரும் முனைவர் திருமிகு ராஜேஸ்வரி அவர்களை வரவேற்புரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
அதிகாரத்தின் வசதிகளுக்காக மொழியை மிருதுவாகவோ அல்லது வன்மமாகவோ இல்லாமல் கருத்தின் உறுதியோடு பேசுவது என்பது மிகவும் அரிதாக காணப்படும் இந்த காலகட்டத்தில் அந்த அரிய குரலாக திகழ்பவர் பாமக பொருளாளர் எழுத்தாளர் மா திலகபாமா அவர்கள். இத்தகைய அரசியல் ஆவணத்தை மேலோட்ட வாசிப்புக்கு அப்பால் கொண்டு சென்று அதன் உட்பொருளையும் அதன் தாக்கத்தையும் அனுபவத்தின் கூர்மையுடன் ஆய்வு செய்ய வருகை தந்துள்ளவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியலை யார் என்ன சொன்னார் என்ற அளவில் அல்லாமல் ஏன் சொன்னார்கள், அதன் விளைவென்ன என்ற கேள்வியோடு அணுகும் விமர்சகர் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களை அவரது பத்திரிகை பயணம் அரசியல் அதிகாரத்தின் வசதிகளுக்கும் மக்களின் நிஜ வாழ்வுக்கும் இடையே இருக்கும் இடைவெளியை துணிச்சலுடன் சுட்டிக்காட்டும் பயணம். இந்த அனுபவ பார்வை இந்நூலின் அரசியல் உள்ளடக்கத்தை மேலும் கூர்மையுடன் திறந்து வைக்கும் என்பதில் ஐயமில்லை. திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களை வரவேற்பதில் பெரும் மதிப்பு கொள்கிறோம். மேலும் தமிழ் அரசியல் ஊடக பரப்பில் நேர்மையான விமர்சனத்தின் அவசியத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வரும் மூத்த பத்திரிகையாளர் எழுத்தாளர் திருமாலன் அவர்கள் இந்நிகழ்வில் முதல் பிரதியை வெளியிடுவது இந்த நூலுக்கு கிடைக்கும் ஒரு அறிவார்ந்த அங்கீகாரமாகும். இந்த நூல் வெளியீட்டு விழா தமிழ் அரசியல் சிந்தனையின் ஒரு முக்கிய உரையாடலாக அமைவதற்கு காரணமான அனைத்து சிறப்பு விருந்தினர்களையும் ஊடக அன்பர்களையும் இந்த மேடையின் சார்பில் மிகுந்த மரியாதையுடன் மனமார்ந்த மகிழ்வுடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நிகழ்ச்சியின் மையமாக புத்தக வெளியீட்டு விழா. இவருடைய சிறுகதைகள் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. சாகித்ய அகாடமி விருது உள்ளிட்ட பல்வேறு தேசிய மட்டங்களிலும் மாநில அளவிலும் பல்வேறு விருதுகளை பெற்றவர் திரு மாலன் சார் அவர்கள். இன்றைய தினத்தில் புத்தகம் குறித்த விமர்சன உரை ஆற்றுவதற்கு உங்கள் கரவொலிகளுக்கு மத்தியில் அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்துக்கு திலகபாமா அழைப்பு விடுத்த போது படக்குன்னு வரேன்னு சொல்லிட்டேன். திலகபாமா எப்போதுமே எனக்கு தொடர்ந்து பல ஆச்சரியங்களை கொடுத்து கொண்டு வருகிறவர்.
இந்த புத்தகம் உள்பட. புத்தகம் வந்தோடனே நான் திறந்து பார்த்தேன். அட்டையை பார்த்தோன்னே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா திலகபாமா இவ்வளோ கோபமாக இருந்து நான் ஒரு காலமும் பார்த்ததில்லை. அது வந்துட்டு நன்றி. அவங்க எப்பவும் சிரித்து கொண்டே இருக்கிறவர்கள். மாற்று கருத்துக்களை வைத்து பேசுகிற போது கூட ஒரு சிரித்த முகத்தோடு அதை எதிர்கொள்கிறவர்கள். அதனால் இது திலகபாமா புஸ்தகம் தானா அப்படின்னு ஒரு தரம் பார்த்துட்டேன் வந்துட்டேன் நான். திலகபாமாவினுடைய பெரிய பலம் என்னவென்று சொன்னால் நேர்மையாக இருப்பது. பல கேள்விகளை பல கொசுக்களை உற்பத்தி செய்கிற புத்தகம் இது. அதனால் நீங்கள் எல்லோரும் அதனால் நீங்கள் எல்லோரும் இதை அட்டை டு அட்டை படிக்க வேண்டும் என்று சிபாரிசு செய்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விமர்சன உரையின் வாயிலாக தன்னுடைய தெளிவுரையை வழங்குவதற்கு ஆசிரியர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். அதுக்கான காரணம், சில அங்கீகாரங்கள் கேட்டாலும் கிடைக்காது, சில அங்கீகாரங்கள் கேட்காமலே கிடைக்கும், சில அங்கீகாரங்கள் அதிர்ஷ்டத்தினால் கிடைக்கும். எனக்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்சதாகவே நான் பார்ப்பேன். எங்களுடைய அண்ணன் மூத்தவர் முன்னோடி திரு மாலன் அவர்களோடு சேர்ந்து ஒரு மேடையை பகிர்தல் அப்படிங்கிறது ஒரு பெரிய அங்கீகாரமாக நான் வந்து பார்க்குறேன். அண்ணன் வந்து வெறும் புஸ்தகத்துடைய விமர்சனமாக மட்டும் இல்லாமல் படிக்க வைக்கிறதுக்கான தூண்டுகோலையும் வச்சிட்டார். கடைசி வரியில வந்து அவர் வந்து எல்லாரும் இந்த புஸ்தகத்தை வாங்கி படிங்கன்னு சொன்னார். அது வந்து வாங்கி படிங்கிற வாசகம் இல்லை, அதற்கு முன்னாடியே அதை படிக்கிறதுக்கான தேவை இருக்குங்கிறத ரொம்ப அற்புதமாக சொன்னார். கிட்டத்தட்ட நானூறு பக்கம் எக்ஸாக்டா இரநூத்தி இருபத்தி ரெண்டு அத்தியாயம் ரெண்டாயிரத்தி ஆறுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் முடியுது. எல்லாத்தையும் சொல்றாங்க. அவங்க வந்து அணிந்துரை ஏன் இதில் இல்லை அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதுக்கு ஒரு போட்டு சின்ன ஆட்டியோ பெரிய ஆட்டியோ வாங்கியிருக்கலாமே அப்படின்னு யோசிச்சேன். அண்டு அக்காவுடைய புத்தகத்தை படிக்கும்போது ஞாபகம் வந்துச்சு, சாத்தூர்ல பட்டாசு ஆலை விபத்துல வந்து இருபத்தி ஏழு பேர் இறக்குறாங்க. அதுவும் எங்க மாவட்டத்தை சேர்ந்தது. இருபத்தி ஏழு பேர் ஒன்னு ரெண்டுல ஒரே விபத்துல இருபத்தி ஏழு பேர் வந்து இறக்குறாங்க. அது இறந்தவர்களுக்கு மூணு லட்ச ரூபா. அது வந்து அவன் பாவம் தொழில் பண்ணி வேலை பார்க்கும்போது செத்து போயிட்டான், அதனால மூணு லட்ச ரூபா தான். குடிச்சு போய் செத்து போயிட்டான்னு பத்து லட்ச ரூபா கொடுத்துருப்போம். அவன் குடிக்காம வந்து வந்து வேலை பார்க்கும்போது செத்து போயிட்டா மூணு லட்ச ரூபா தான். ஸோ வந்து இருபத்தி ஏழு பேர் இறந்துருக்காங்க, அவர்களுக்கு மூணு லட்ச ரூபா தான் அரசாங்கம் கொடுத்துருக்கு. அதை வந்து பசுமை தீர்ப்பாயம் உள்ள என்ட்ரி ஆகுது. பசுமை தீர்ப்பாயம் உள்ள என்ட்ரி ஆகி பத்து லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லு. பசுமை தீர்ப்பாயத்தோட உத்தரவை தமிழக அரசு எதிர்த்து அப்பீல் போகுது. கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதாவது பட்டாசு ஆலையில தொழிலாளர்கள், தொழிலாளர் உங்களுக்கு தெரியும், நீங்க சிவகாசி மக்கள் நிறைய நீங்க இருக்கிறீங்க, நம்ம இந்த ஏரியா நம்ம பகுதி மக்கள் அங்க இருக்கீங்க, தென் மாவட்டத்தை சேர்ந்த மக்கள். அங்க வந்து இந்த பட்டாசு ஆலைகள் வந்து ஏழைகள், அதாவது குடும்பம் கூட்டியை பார்த்துட்டு வேற வழி இல்லாம வேற வாய்ப்பு இல்லாம கணவன் மனைவி ரெண்டு பேருமா உட்காந்துட்டு அதை விடிய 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 உடம்பெல்லாம் மருந்தடிச்சு உட்கார்ந்து பண்ணியிருப்பாங்க. அப்படி வந்து விபத்துகள்ங்கிறது ஆண்டுதோறும் மாதந்தோறும் நடக்கக்கூடிய விஷயமாச்சு. இந்த விபத்து அக்கா குறிப்பிட்டிருக்கக்கூடிய புத்தகத்தில் குறிப்பிடக்கூடிய அந்த விபத்துங்கிறது ஒரு மேஜர் விபத்துகள், அதுவே நிறைய நடந்திருக்கு, இருபது முப்பது நிறைய நடந்திருக்கு. அதுல வந்து ஒரு விபத்து கொடுக்குறாங்க இருபத்தேழு பேர். அப்ப அதற்கு வந்து அரசாங்கம் மூணு லட்ச ரூபா கொடுக்குது. அதை பசுமை தீர்ப்பாயம் வாலண்டியர் என்ட்ரி ஆகி பத்து லட்ச ரூபா கொடுங்கன்னு சொல்லுது. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கிறாங்க தமிழக அரசு. பத்து லட்ச ரூபா கொடுக்க முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி பண்ணிருது. அதை இல்லைங்க பத்து லட்சம் இன்னும் கொடுக்காம இருக்குங்கிறத அந்த கட்டுரை வந்து வெளிப்படுது. அப்ப நமக்கு வந்து இது வந்து பழசை வந்து நினைவு கூறுறதுக்கு வந்து ஆடடா ஆமா இப்படிலாம் நடந்திருக்கல அப்படிங்கிறது மேற்கோள் காட்டுறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அதே போல வந்து இங்கே நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை. அக்கா வந்து ஒரு சம்பவத்தை மேற்கோள் காட்டுறாங்க. ஒரு தூய்மை பணியாளர் அவர் வந்து பணிபுரியும் போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். அப்போ வந்து வெள்ள காலங்களில் மழை காலங்களில் தண்ணீர் இருக்குது, தண்ணீரில் மின்சாரம் கடத்தப்படுது. அப்போ வந்து நம்ம வந்து கரண்ட் கட்டாகி வயர்லாம் தொங்கி அந்த போகிறதுலாம் நம்ம சகஜம் தானே. அதுக்கு வந்து நம்ம ஆட்சி கிடையாது, அரசு கிடையாது, எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. அது வெள்ளம் வந்துச்சுன்னா மழை வரத்தானே செய்யும், மழை வந்துச்சுன்னா வந்து வெள்ளம் வரத்தான் செய்யும், வெள்ளம் வந்துச்சுன்னா நாலு வயர் விழத்தான் செய்யும், வயர் வந்துச்சுன்னா கரண்ட் விழுதான், கரண்ட் வந்து ரெண்டு பேரும் சாகத்தான் செய்வாங்கிற அளவுக்கு சகஜமாகி போச்சு. அப்படியா அங்கே மின்சாரம் தாக்கி ரெண்டு பேர் பலியா அப்படிங்கிற தூய்மை பணியாளர்கள், நம்ம முன்கள பணியாளர்கள் நம்ம காம்ப்ளிமெண்ட் பண்றோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க, அவர்களுக்கான நியாயம் கிடைக்க மாட்டேதுன்னு. அவர்கள் அந்த பணியை செய்யும் போது ரோட்ல அருந்து கிடந்த ஒரு மின்சாரம் விழுந்து அருந்து இறந்து போறாங்க. இது வந்து நம்ம எவ்வளவு கேர்லெஸ்ஸா ஒரு விஷயத்தை வச்சிருக்கிறோம். நம்ம வந்து ஒரு அடிப்படையான ஒரு சேஃப்டி கூட நம்ம இல்லாம இருக்கிறோம். அவர்களுக்கு வந்து கிளவுஸ் கொடுக்கணுங்கிறது வந்து நூத்தம்பது விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அது வந்து மேண்டேட்டா சொல்லப்பட்டிருக்கு. பட் இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்காமல் இருக்கோங்கிற விஷயங்கள்லாம் வந்து அக்காவோட புத்தகத்துல நமக்கு வந்து நிறைய வருது. இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம், நல்ல விஷயம். அது வந்து இந்த புத்தகங்கள் வந்து ஒரு செய்தியாளனாகவே நான் வந்து ஒரு இலக்கிய பக்கத்துமே போகாம ஒரு புத்தக திறனாய்வு பக்கம் போகாம எனக்கு நிறைய விஷயங்களை ரீகால் பண்றதுக்கு இந்த புத்தகம் ரொம்ப அற்புதமா உதவுது. அண்ணன் குறிப்பிட்டது போல அரசியல் அப்படிங்கிறதே ஒரு கடினமான களம். அது வந்து வெகு நிச்சயமாக ஆண்களுக்கான களமாகத்தான் இருக்குது. அதுல வந்து குழப்பமே இல்லை. அதுல வந்து மீண்டெழுந்து ஒரு பெண் வந்து எந்திரிக்கிறதுங்கிறது ஒரு பெரும் புரட்சி, அதில் சாதாரண விஷயம் இல்லை. அதனால தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அக்கா தமிழிசை அவர்கள் வந்து பாஜகவுடைய மாநில தலைவரான போது செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதிமுக பொதுச்செயலாளர் வாழ்த்து செய்தி அனுப்புனாங்க. ஜெயலலிதா அவர்களுடைய ஏடிஎம்கே லெட்டர் பேட்ல தமிழிசை தான் வாழ்த்து செய்தி. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் அன்னைக்கு வந்து கூட்டணி கிடையாது. அவங்க வந்து ஆனா வந்து ஏன் வாழ்த்து செய்யறாங்க, ஒரு பெண் வந்து ஒரு இவ்வளவு பெரிய உயரத்துக்கு அடையிறதுங்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிற பார்த்திருப்போம். நம்ம ஊர்ல உடனே வந்து பெண்களை எவ்வளவு இழித்தும் பழித்தும் பேசுவாங்கிற கண்கூடா பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஆணாதிக்க சமுதாயமாவே இருக்குது. அரசியல்ங்கிறது ஆணாதிக்க சமுதாயம் இல்ல, அது வந்து ஆணாதிக்கத்தோட உச்சம் அப்படின்னு பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து ரொம்ப சுலபமா உன்னால முடியாதுமா அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லுவாங்க. நம்முடைய கட்சியிலே சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய துயரங்கள்லாம் தாண்டி எந்திரிச்சு வெளியே நிற்கிறங்கிறது ஒரு பெரிய விஷயம். அது வந்து அக்கா திலகபாமா வந்து கட்சியில புரோட்டோகால்ல மூன்றாவது பெரிய இடத்துல முக்கியமா இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து நிற்கிறாங்கன்னா அது வந்து ஒரு பெரிய வளர்ச்சிக்குரிய விஷயம், பெரிய வாழ்த்துக்குரிய விஷயம். அது வந்து அண்ணன் குறிப்பிட்டது போல நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும். ஏன்னா பொருளாளர் எல்லாரும் கொடுத்துட மாட்டாங்க. அது எம்ஜிஆர் பொருளாளர் ஆக்கும் போது அவ்வளவு பிரச்சனை வந்துச்சு. அது நம்ம சம்பந்தம்லாம் பொருளாளர் ஆக்கி விட்டு அவர் வந்து கணக்கு கேட்டு விட்டார், பெரிய சிக்கலாச்சு. அப்போ வந்து ரொம்ப பெரிய நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் தான் வந்து அந்த பொருளாளர் பதவி கொடுக்க முடியும். இப்போ அந்த கட்சியில் வந்து எல்லா கட்சியிலுமே பார்த்தீங்கன்னா பொருளாளர் எப்படி சேஃப்டி வச்சிருப்போம், அந்த மாதிரி வந்து எங்கேயோ சம்பந்தம்லாம் வேற ஊரில் இருந்தால் கூட அக்கா பொருளாளர் இருக்காங்கன்னா அந்த அளவுக்கு ட்ரஸ்ட் அவங்க சம்பாதிச்சிருக்காங்க அப்படி பார்க்குறோம். அவங்க வந்து பணத்தை சம்பாதிக்காம ட்ரஸ்ட்டை சம்பாதிக்க ஒரு மிக முக்கியமான விஷயம் வந்து இன்னும் நிறைய உயரங்களை தொடரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அசம்பிளி எலெக்ஷனில் போட்டிட்டு இருக்காங்க சட்டமன்றத்துக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் போட்டிட்டாங்க. ரெண்டு முறை வெற்றி வாய்ப்புகள் கிடைக்காம இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் போட்டிடுவாங்கன்னு நினைக்கிறோம். நல்ல விஷயங்கள் மாம்பழம் கனிந்து வருவதற்கான நிறைய நல்ல விஷயங்கள் தெரிகின்றன. இறைவன் துணை இருக்கட்டும். இந்த புத்தகத்தை நீங்களும் நிறைய பேர் படித்து நல்லது நடக்கட்டும். இறைவன் துணை இருக்கட்டும். Thank you. இந்த அருமையான சந்தர்ப்பத்துக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
இப்படிக்கு திலகபாமா என்ற எனது அரசியல் அறிக்கைகளை தொகுத்து எளிய மக்களுக்கான அரசியல் பயணம் என்ற கூட்டு அமைப்பின் கீழ் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது செய்தி அலை பதிப்பகம் இந்த புத்தகத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. இந்த புத்தக வெளியீட்டில் திருமிகு மாலன் அவர்கள் முதல் பிரதியை வெளியிட்டு திருமிகு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பெற்றுக்கொண்டு விமர்சன உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கிற முனைவர் ராஜேஸ்வரி அவர்கள் இந்த எனது தொடர்ந்து இந்த அறிக்கைகளை தொகுக்கின்ற பணியில் தொடர்ச்சியாக என்னோடு இணைந்து பணியாற்றியவர் வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கிறார். இந்த செய்தி அலை பதிப்பகம் இந்த நூலை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. எனது இருபத்தைந்தாவது நூலாக்கம் இது. அந்த வகையில் இது மிக முக்கியமான ஆவணமாக நான் கருதுகின்றேன். ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருபது ஆண்டுகள் அரசியல் ச பணியில் நான் எதை எதையெல்லாம் கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறேன், அது என்னவாக இன்றைக்கு மாறியிருக்கிறது என்பதற்கான மிக முக்கியமான ஆவணமாக இதை நான் கருதுகிறேன். இந்த புத்தகத்தை அனைவரும் ப படித்து இந்த அரசியல் எனது பயணம் எப்படி இருந்திருக்கிறது, தங்கள் அரசியல் பயணத்தை எப்படி கொள்ளலாம் என்பது அவர்களுக்கான ஒரு வழிகாட்டுதலாக இது இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே வாங்கி படியுங்கள்.
ஏற்புரை வழங்குவதற்கு இந்நூலின் ஆசிரியர் திருமிகு திலகபாமா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இப்படிக்கு திலகபாமா என்ற இந்த நூலை முதல் பிரதியை வெளியிட்டு இந்த நூலுக்கான அங்கீகாரத்தை தந்திருக்கின்ற திருமிகு மாலன் அவர்களுக்கும், முதல் பிரதியை பெற்று இங்கு ரொம்ப வேகமாக புத்தகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் எல்லாருக்கும் புரிய எல்லாருக்கும் சென்று சேரும்படி சொல்லி அமர்ந்திருக்கிற திருமிகு ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கும், இந்த புத்தகத்தை ஒரு முறை அல்ல பல முறை என்னோடு இருந்து வாசித்து இன்றைக்கு வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கிற ராஜேஸ்வரி அவர்களுக்கும், இந்த உங்களுடைய அறிக்கைகள்லாம் ஏன் நாங்கள் தொகுத்து புத்தகமாக போடக்கூடாது என்று கேள்வி எழுப்பி இந்த நிகழ்வுக்கு காரணமாக இருக்கிற செய்தி அழையின் ஆஸ் பதிப்பாசிரியர் டேனியல் ஜெனிஃபர் இருவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி, இந்த அரங்கில் மாலன் அவர் சொன்ன மாதிரி எல்லா நிகழ்விலும் தொகுத்து வழங்குகின்ற அமிர்தம் சூர்யா, பத்மஜா நாராயணன், எல்லா எங்களோட கவிதை பயணத்தில் தொடர்ந்து பயணித்திருக்கிற வைகை செல்வி, அதற்கப்புறமாக இங்கு வந்து ஒரு கலவையான ஒரு கூட்டம். இது அரசியல் புத்தகமா? அப்போ அரசியல் ஆட்கள் வரணுமா? ஏன்னா அரசியல் ஆட்கள் புத்தக வெளியீட்டு கூட்டம் நடத்துறதில்லை. இலக்கிய கூட்டமா? சூர்யாவுக்கு கூட தயக்கம், இது எதுலையாவது நான் நீ போட்டுட்டு நான் பேசிட்டு அப்புறம் என்னை ஃபேஸ்புக்கில் கழுவி ஊற்றிடுவாங்க, அதனால தான் கருப்பு சட்டை போட்டு வந்திருக்காரு, சங்கின்னு போட்டுருவாங்க அப்படின்னு. அடுத்து அப்போ இந்த இந்த இடைவெளிக்கு இடையில தொடர்ந்து எல்லா அமைப்புகளோடும் இந்த அரசியல் வாழ்வு பயணிக்க கிடைத்திருக்கிற வ வகையாக இன்றைக்கு தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தை முன்னெடுத்த தோழர் ஏ எஸ் குமார் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார். தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள். சுதேசி அருண் அவர்கள் இங்கே வர்த்தகர் சங்கத்தை சார்ந்த அவர் வந்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் தென்மண்டல சான்றோ தர்ம பரிபாலன சங்கத்தின் தலைவர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நிகழ்ச்சியில் என்னைய வந்து ஒரு அரை மணி நேரம் இந்த கான்ட்ரவர்சி ஓடிட்டு இருந்த நேரத்தில் எப்படியாவது திலகபாமா வார்த்தையை பிடிச்சிட மாட்டோமான்னு கிளம்பி வந்து ரெண்டு நாள் தங்கி இருந்து மிகப்பெரிய ஒரு பெரிய வீடியோ எடுத்து நிறைய பேசுபடு பொருளாக்கிய அச்சயா, இப்படி எல்லா தரப்பிலிருந்தும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் என்று எல்லா தரப்பிலிருந்தும் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். கொஞ்சம் குழப்பமாக இருந்தது, எப் எப் யாருக்கு பேச போகிறோம், இலக்கியவாதிகளுக்கு பேச போகிறோமா, அரசியல் தலைவருக்கு பேச போகிறோமான்னு. ஆனால் திலகபாமா இந்த ரெண்டிலும் கலந்து நிற்பவள் தான். இன்னும் சொல்ல போனால் இலக்கியத்திலிருந்து அந்த சொல்லை வினையாக மாற்றுவதற்காக பயணத்தை எடுத்தது அரசியல் எனது பயணம். எனவே இது ரெண்டும் எனக்கு வேறுபட்ட ஒன்றல்ல. இன்னொன்று, ஐயா பேரையும் போட்டு அண்ணா பேரையும் போட்டீங்க, ஐயா பேரை எப்படி போட்டாங்களா முன்னக்கூடியங்களா ஒரு கேள்வி வச்சிங்க. இன்றைக்கு சில மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் இந்த அரசியலுக்கு நான் உள்வருவதற்கு சிவகாசியிலிருந்து என்னை ஒருத்தர் கண்டெடுத்தார் என்றால் அது மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அதனால் அந்த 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 நினைப்பை நம்ம என்னைக்கும் மாற்றிக்கொள்ள முடியாது. கருத்து வேறுபாடுகள் வரலாம், ஆனால் மனிதர்கள் மேல் நாங்கள் ஒரு நாளும் வெறுப்பாக அதை மாற்றிக்கொள்வதில்லை. அது இலக்கியம் எங்களுக்கு தந்திருக்கிற பண்பு என்று நான் நம்புகிறேன். இன்னும் சொல்ல போனால் சுயமரியாதை மண் பட்டி வீரன் பட்டி தந்திருக்கிற பண்பு என்று கூட நான் சொல்லிக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து இப்போ வரைக்கும் இருந்த அரசியல் சார்ந்த அறிக்கைகள், இந்த அரசியல் சார்ந்த அறிக்கைகளில் பொது பொது நலன் சார்ந்த அறிக்கைகள் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கணும். அப்போ சங்கங்கள், நாடார் சங்கங்கள் இருந்த பிரச்சனைகளை தொடர்ந்து பேசிக்கொண்ட, இன்னொன்று சொல்ல சண்டை அடிச்சிருக்கிறோம். இந்த சங்கத்தில் இந்த தலைவர் வேண்டாம், அதுக்கு பதிலாக இந்த கட்டமைப்பை மாற்றுங்கன்னு போய் உள்ளே போய் சேரால் அடி வாங்கிலாம் வெளியே வந்திருக்கிறோம். அப்போ ஒரு ஒரு அமைப்பு மக்களுக்கான அமைப்பாக எப்போ இல்லாமல் போகுதோ அந்த இடத்துல உடைத்து வேறொன்றாக மாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அந்த மறுசீரமைப்பு பணியை செய்கிறவன் இங்கு சமூக சமூகத்தின் மேல் அக்கறை கொண்டவனாக இருக்கிறான். அந்த வகையில்தான் இந்த எழுத்துக்கள் உங்களிடம் வந்து சேர்ந்திருக்கின்றன. பட்டிவீரன்பட்டியிலிருந்து வரபோது மொத மொத வெளியே வந்தோடனே இன்னும் எல்லாம் சாதி பேர் கேட்குறாங்க, இந்த சாதி ஒதுக்கீடு தேவையாங்கிற கேள்வி கூட அப்போ இருந்தது. ஆனால் எங்கே வெளியே வந்து இங்கே வட மாவட்டங்களில், தமிழகத்தின் வட மாவட்டங்களில் கிராமங்களில் தோறும் பயணிக்கிற போது நீ எந்த சமூகம் ஆண்ட சமூகம் என்று சொல்கிறீங்களோ அதுவே ஒரு இடத்துல அன்றாடங்காட்சியாகவும் உட்காந்துட்டு இருக்கிற சூழல்ல பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்போ சமூக சங்கங்கள் என்ன பணியாற்றுகிறது, இல்லை சமூக அமைப்புகள் என்ன பணியாற்றுகிறது, இல்லை அரசியல் இதை எல்லாவற்றையும் சரி செய்வதற்கான எந்த இடத்தை கையில் வைத்திருக்கிறது? இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை உள்ளடக்கி கொண்டே இதுல கொஞ்சம்தான் எழுதி பார்த்திருக்கிறேன். எல்லாத்தையும் எழுதி பார்க்க முடியல. வீட்டை விட்டு இந்த சமூகத்தோட தொடர்பு கொள்வதற்கு மிக முக்கியமான காரணம் லட்சுமி அம்மாள். அவர்களுக்கும் எனக்கும் ஐம்பது வருஷ இடைவெளி. எழுபத்தைந்து வயதில் அவர்களை சந்திக்கிறேன். அப்போது எனக்கு இருபத்தைந்து வயது. இந்த உலகத்துக்கு எழுத்து என் எழுத்தை வெளியே கொண்டு வந்தவர் லட்சுமி அம்மாள். ஆனால் அரசியல் பக்கம் நான் வந்தபோது அவங்க ரொம்ப பயந்தாங்க, எழுத்து காணாம போயிடும், ஐயோ எழுத்தை தொலைச்சிடாதப்பான். ஆனால் அரசியலும் நான் சந்திக்கின்ற இந்த மக்களும் இங்கு சந்திக்கிற பிரச்சனைகளும் இன்னும் எனக்கு அதிகம் எழுத வேண்டிய தேவையை கொடுத்து கொண்டே இருக்கிறது. சொல்லப்போனால் பதினஞ்சு நாள் சிறையில் இருந்ததை வெளியே வந்து நூறாவது நாளில் ப அந்த சிறை அனுபவம் மட்டும் புத்தகமாக போட்டேன். ஆனால் இன்னமும் நூற்றி முப்பது பெண் கைதிகளுடன் இருந்த அந்த பதினைந்து நாட்கள் உள்ளுக்குள்ள ரணமாக உறுத்திக்கிட்டே இருக்கு, எழுதிட்டே இருக்கிறேன். அந்த நாவல் எப்போ முடியுதோ அது வரைக்கும் நம்மளுக்கான களம் வந்து எழுத்து, இந்த செயல்பாடும் எழுத்தும் இதோட சேர்ந்து தான் பயணிச்சிட்டு இருக்கு. அன்றைக்கு பேசின வார்த்தை இன்றைக்கு மாறி இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்புகளை பேசியிருக்கிறோம். ஆனால் என்னைக்குமே அந்த சம்பவத்தின் மேல் என்ன குற்றம் இருக்கோ அதை மட்டும்தான் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். சம்பவத்தினால் தான் ஒரு அரசியல் இயக்கத்தையும் குறை சொல்லியிருக்கிறோமே ஒழிய எந்த இடத்துலையும் அரசியல் இயக்கமே முற்றிலும் தவறு என்ற வார்த்தையை நான் எந்த அந்த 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 வாதத்தை எனக்கு வந்து என்னுடைய இலக்கியமோ என்னுடைய சூழலோ பழக்கவில்லை. அதனால அதிமுகவா சரி பாஜகவா இருந்தாலும் சரி அன்றைக்கு அந்த சம்பவங்களின் மேலே நம்ம குற்றச்சாட்டை வைக்கிறோம். அது கடந்து வருகிற போது அடுத்து எந்த ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக உள்ள வந்த பிறகு சரி பத்து வருஷம் கழிச்சு ஆட்சியை கையில கொடுத்துருக்காங்கல்ல, ஏதாவது நல்லது செய்து ஒரு பாராட்டை வாங்கிட மாட்டாங்களா, செய்யட்டும் பாராட்டிட்டு போவோங்கிற நினப்பு கூட என் மனசுல இருந்தது. ஆனா இன்னைக்கு அது எதுவுமே இல்லாம தொடச்சு தூக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த பதிவுகள் அத்தனையும் சொல் வந்து ஏதாவது ஒரு வகையில வினையாற்றியே ஆக வேண்டும். அது ஆற்றலைன்னா அந்த சொல் பயனில்லாத சொல்லா மாறிடும். இன்னும் சொல்லப்போனா இலவசங்களாய் ஏமாற்றுகள் இந்த கட்டுரையை நான் வந்து அப்போ பத்திரிகைகள்லாம் வேகமாக வாங்கி போடுறதில்ல. தமிழ் மனம் ப ஒரு வெப்பேஜ் வந்தது. நீங்கள் இது இப்போ முகநூல் வந்த பிறகு எல்லாரும் எழுதுகிறாங்க. ஆனால் மொத மொத இணையங்களில் எழுதுறது வந்து அரிதாக இருந்த நேரத்தில் இந்த கட்டுரை வந்த பிறகு தான் விலையில்லாதங்கிற வார்த்தையை அரசு மாற்றுச்சு. அதை எனக்கு ஆத்தென்டிக்கேட்டடாக பதிவு பண்ணுறதுக்கு இல்லைனாலும் எனக்கு அந்த சந்தர்ப்பத்தில் நல்லா தெரியும். இலவசமாக ஏமாற்றுகள் கட்டுரை வந்த பிறகு தான் விலையில்லாதங்கிற வார்த்தையை மாற்றுறாங்க. அப்போ ஒரு சொல் வினையாற்றுது, ஒரு ஒரு சொல் அரசியலாக மாறுது. பள்ளியறைங்கிற வார்த்தையை தூங்க போகிற இடமாக ஒருத்தரால் சொல்ல முடியுது, விழித்தெழுகிற இடமாக ஒருத்தரால் சொல்ல முடியுது. அப்போ ஒரு வார்த்தையை அரசியலாக மதம் கூட சில நேரம் மாற்றுது, மனிதன் மாற்றுறான், சமூகம் மாற்றுறான். அப்போ இந்த சொல் ஏதாவது ஒரு இடத்தில் என்னுடைய ஒரு மந்திரமாக மாறிடாதாங்கிற அக்கறையில் மீண்டும் மீண்டும் என் மனவழியை, என் கேள்வியை எழுதி பார்த்து கொண்டே இருக்கின்றேன். அறிவு சார்ந்த இடங்களில் கூட இன்றைக்கு போலித்தனங்களும் பொய்மைகளும் குடியேறிவிட்டன. ஆசிரியர் பணிக்கே நாங்கள் லட்சங்கள் கொடுத்து தான் உள்ளே போய் உட்கார வேண்டியிருக்கிறது. அப்புறம் எப்படி அந்த ஆசிரியர் என் பிள்ளைக்கு விழுமியங்களை சொல்லிக் கொடுப்பார்? அப்போ என்னுடைய தலைமுறை நானே பல நேரம் தனித்து விடப்பட்டதாகத்தான் உணர்கிறேன். அந்த தனித்து விட்டப்பட்ட இடத்திலிருந்து யாரையாவது கூட்டு சேர்த்து கொள்ள மாட்டோமா? எங்கேயாவது ஒவ்வொரு இடத்திலிருந்தும் நம் உணர்வோடு பொருந்து போகிற ஓர் இலை கிடைக்காதா என்ற உணர்வுதான் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகளை எழுதி பார்க்க வைக்கிறது. இல்லை என்றால் இங்கே சொல்லுவது பேசலாம், போராடலாம், அல்லது டிபேட்டில் பேசிட்டு சேனலில் நிறைய நம்ம முகம் தெரிஞ்சதுன்னு சந்தோஷப்பட்டுட்டு போயிடலாம். ஆனால் அது போதுமானதாக இல்லை. இந்த மது இதுக்கு எதிராக போராடி பதினைஞ்சு நாள் சிறை சென்ற போது அஞ்சு மணி வரைக்கும் உள்ளே வச்சிருந்து விட்டுருவாங்கன்னு நம்பிட்டு விட்டுருவாங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எனக்கு அது தெரியாது. ஏன்னா நான் போனேன், என் சொன்னடி கேட்கல, கடையை மூடுறதுக்கு ரிட்டு வாங்கி வச்சிருக்கிறேன். அவன் திறக்கிறான், போலீஸ் காவல் இருக்கு. அங்கே இருக்கிற பெண்களை பூரா பெண்களை அசிங்கமாக வந்துட்டா வெளியே ஓடி போயிடுவாங்கன்னு சொல்லும் போது தான் எனக்கு கோவம் வருது. அங்கே இருக்கிற கல் எடுத்து அந்த பூட்டை கடையை உடைச்சு உள்ளே இருக்கிறத எடுத்து தீ வச்சு கொளுத்திட்டு தான் வெளியே வரோம். ஆனால் அஞ்சு மணிக்கு உள்ளே வந்த ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் முக்கிய நபர்களும் எனக்கு சொன்னது, போராடுவது எப்படி என்று தெரிந்து கொள்ளாமல் வந்து விட்டீர்கள், எங்கிட்ட கேட்டிருந்தா சொல்லியிருக்கலாம். எப்படி நாங்கள் போராட போகிறோன்னு போலீஸ்காரன்ட்ட சொல்லிட்டு போய் உக்காந்து ஃபோட்டோ எடுத்துட்டு பார்த்தா ட்ரெயின் பின்னாடி திரும்பி போயிட்டுருக்கோம். ரயில் மறியல் போராட்டம்.
ஆனால் ஆனால் அன்னைக்கு நிகழ்ந்த போராட்டம் அப்படி அல்ல. இன்னும் என்னோட அரஸ்டான எல்லாரும் வந்து சிறை அரசியல் எதுவுமே தெரியாத சாதாரண பெண்கள், கை குழந்தைகளை வைத்த பெண் பெண் பெண்கள், மூளையில் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வச்சிருந்த பெண்கள், அவளையெல்லாம் வெளியே விட சொல்லி எவ்வளவோ கெஞ்சினேன். நான் நான் அரெஸ்ட் ஆக்கிறேன். இல்லை, இது இந்த முறை இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டா இனிமே அவங்க அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்று அந்த கைது நிகழ்த்தப்பட்டது. அதற்கப்புறம் இன்னும் வலுவாக களம் எனக்கு காத்திருந்தது. மீண்டும் மீண்டும் சொல்வது, சொற்கள் வினையாக மாறுவதற்கான தருணங்களை தேடிக்கொண்டே இருக்கிறேன். எல்லார்கிட்டையும் நினைப்பு இருக்கு, எல்லார்கிட்டையும் ஆசை இருக்கு, இந்த சமூகத்தை மாற்றுகிற முதல் நபராக நான் இருக்க வேண்டும் என்று. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் பழைய காலம்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டே இருக்கிறோம். மன ஓட்டத்தை, மன இலையை ஒன்றுபடுத்தவும் மன ஓட்டத்தை பெருக்கவும் நாம் இங்கு தயாராக இல்லை. ஆனால் நான் இன்னமும் பிரயாசைப்பட்டு கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு இடத்திலும் என் சொற்களை விதைத்து கொண்டே இருப்பதற்கு பழக்கப்படுகிறேன். அதனால் தான் எல்லா இடத்திலும் என்னால் போய் உட்கார முடிகிறது. ஊடக நண்பர்கள் எல்லா களத்திலும் இன்றைக்கு ஊடக நண்பர்களின் பங்கு மிக மிக முக்கியமானது. ஊடகவியலாளராக நீங்கள் ஆற்ற வேண்டிய பணி இந்த சமூகத்துக்கு மிக முக்கியமாக காத்திருக்கிறது. தமிழகத்தின் அத்தனை திசைகளிலிருந்தும் போராடி கொண்டிருக்கிறார்கள் மக்கள் எல்லா சிக்கல்களிலும். நிறைய பேருக்கு இந்த சிக்கலை சொல்லலாமா வேண்டாமான்னு கூட தெரியாம போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை சரியாக கொண்டு சேர்க்கிற பணியை எங்களோடு இணைந்து நீங்களும் செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு அத்துணை பேருக்கும் மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். யாரையேனும் பெயர் குறிப்பிடாமல் சொல்லாமல் விட்டிருந்தாலும் என் உளமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் எல்லோருக்கும் காணிக்கையாக்குகிறேன். நன்றி, வணக்கம்.